DMKவுக்கு எதிராக thalapathy கருத்து தெரிவிச்சிருக்கிறது பயங்கர சென்சேஷனல் ஆயிருக்கு. அதாவது kallakurichi கள்ளசாராயம் இஷ்யூ பத்தி thalapathy தமிழக வெற்றி கழகம் சார்பில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. இந்த ஒரு போஸ்ட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, kallakurichi மாவட்டம் கருணாகரம் பகுதியில கள்ளசாராயம் குடிச்சிட்டு 25க்கும் மேற்பட்டவங்க இறந்தது ரொம்பவே அதிர்ச்சியாகவும் வேதனையாகவும் இருக்கு. ஸோ உயிரிழந்த குடும்பத்தினருக்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள் அண்ட் சிகிச்சையில இருக்கிறவங்க குணமாகணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன். அண்ட் கடந்த ஆண்டு இதே மாதிரி ஒரு நிகழ்வு நடந்து பல உயிர்களை இழந்தோம். இன்னும் நாம அதுல இருந்தே முழுசா மீளல. பட் அதுக்குள்ள இப்ப இன்னொரு சம்பவம் நடந்திருக்குன்னா அரசு நிர்வாகத்தோட அலட்சியத்தை தான் இது காட்டுது. ஸோ இது மாதிரி நிகழ்வு இனிமேலாச்சும் நடக்காத வகையில தமிழக அரசு நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ டேரிங்கா thalapathy இந்த மாதிரி DMKவை அடிச்சிருக்கிறது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா இருக்கு. ஏன்னா ஆளும் கட்சின்றதால யாருமே வாயை திறக்கல. பட் thalapathy இறங்கி அடிச்சிருக்காரு. அண்ட் ஒரு 2 வீக்ஸ்க்கு முன்னாடி தான் சன் நியூஸ்ல இருந்து தளபதியை பயங்கரமா கலாய்ச்சி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதாவது கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் thalapathy சொன்ன வாழ்த்துக்கள் எல்லாம் ஒரு கொலிக் மாதிரி பண்ணி கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து வெறும் வாழ்த்துக்கள் தான் சொல்றாரு அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கு தரமான பதிலடி கொடுக்கிற விதமா முதல் அடியே DMK தான் அடிச்சிருக்காரு. ஸோ கேட்டு வாங்கினாண்டா அப்படின்ற மாதிரி இருக்கு. அண்ட் தளபதிக்கு இது ஒன்றும் ஃபர்ஸ்ட் டைம் இல்ல. டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தப்போ பிஜேபியும் அடிச்சிருக்காரு. ஸோ இதே மாதிரி ஏடிஎம்கே காங்கிரஸ்னு எந்த கட்சிகள் தவறு பண்ணாலும் இதே மாதிரி ஓப்பனா இறங்கி அடிக்கணும். அண்ட் இந்த துயரமான kallakurichi நிகழ்வுல மேலும் உயிரிழப்புகள் ஏற்பட்டுட்டே இருக்கு. அண்ட் உயிரிழப்புகள் அதிகமாகறதுக்கான காரணம் கள்ளச்சாராயம் குடிச்சதால இறந்தவரோட இறப்புக்கு போன நிறைய பேர் தெரிஞ்சே திரும்பவும் கள்ளச்சாராயம் குடிச்சிருக்காங்க. ஸோ உடனே நடவடிக்கை எடுத்திருந்தா இதெல்லாம் தவிர்த்திருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.